ஹாய், நான் immanuel. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, alangudi அப்படிங்கிற ஊரில் இருக்கிற பழமையான சிவன் கோயிலோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த alangudi அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற பழமையான சிவன் கோயிலோட வரலாறு பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த alangudi அப்படிங்கிற ஊரில் ஊரோட கிழக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறைகளால் கட்டப்பட்ட பழமையான சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலோட பேர் என்னன்னா ஆண்டபுரீஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது இந்த சிவன் கோயிலோட பேர். இந்த சிவன் கோயிலோட வளாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில எழுத்துக்கள் மாதிரி இருக்கிறத வந்து அந்த ஊர்க்காரங்க பார்த்துருக்காங்க. இதை வந்து ஆய்வாளர்கள் வந்து ஆய்வுப்படி பார்க்கும்போது அது வந்து ஒரு கல்வெட்டுன்னு தெரிய வந்திருக்கு. அந்த கல்வெட்டு முதலாம் maravarman kulasegara pandiyan அவரோட காலத்தை சார்ந்த கல்வெட்டு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோட டைம் பீரியட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த காலத்தோட எண் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டுலேருந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பத்து வரைக்கும் இருக்கிற காலத்தை சார்ந்தது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கும் போது ஸ்வஸ்திக் அப்படிங்கிற மங்கள எழுத்தோட வந்து இந்த கல்வெட்டு வந்து ஆரம்பிக்குது. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா கோச்சடை பன்மரான திரிபுவன சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு பேர் வந்து குறிப்பிடப்படுது. இந்த கோச்சடை பன்மரான அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பாண்டி மன்னர்களை குறிக்கிற ஒரு வார்த்தைன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் திரிபுவன சக்கரவர்த்தி அப்படின்னு வந்து மூலத்துக்குமான அரசர் அப்படின்னு வந்து அந்த திரிபுவன சக்கரவர்த்தி அப்படிங்கிற பெயருக்கான அர்த்தம். அதாவது மூலகம் மூலத்துக்குமான அரசர் தான் திரிபுவன சக்கரவர்த்தி. இந்த திரு கோச்சடை பன்மரான திரிபுவன சக்கரவர்த்தி அப்படிங்கிற பெயரை வச்சு பார்க்கும்போது இந்த பகுதி வந்து, அதாவது அந்த alangudi அப்படிங்கிற பெயர், இந்த சிவன் கோயில் இருக்கிற அந்த ஆலங்குடிங்கிற அந்த ஊர் ஊர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா கேரள சிங்க வளநாடு அப்படிங்கிற நாட்டு பிரிவில் இருக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேரள சிங்க வளநாடுங்கிற வந்து கேரளா கிடையாது. கேரள சிங்க வளநாடு அப்படிங்கிறது பாண்டிய மன்னர்களோட நாட்டு பிரிவில் ஒரு நாட்டு பிரிவு. பாண்டிய மன்னர் நாட்டு பிரிவு வந்து முழுக்க பாண்டியம் நாடு அப்படின்னு அழைக்கப்படாது. அது கீழே சின்ன சின்ன நாட்டு பிரிவுகள் வந்து இருக்கும். ரெண்டு மூணு நாட்டு பிரிவுகள் வந்து சொல்லுவாங்க. அதில் ஒரு நா அதில் ஒரு பகுதியோட பிரிவு தான் வந்து கேரள சிங்க வளநாடு. அந்த ஒரு அந்த ஒரு நாட்டு பிரிவில் தான் அந்த ஊர் வந்து இருந்திருக்கு. இந்த கல்வெட்டு வந்து என்ன சொல்ல வருதுன்னா, அந்த கல்வெட்டோட செய்தி, அந்த கல்வெட்டு வந்து என்ன பொருள் கொடுக்க கொண்டு வருதுன்னா, இந்த கோயில் அந்த கோயில் காரியம் செய்கிறவர் வந்து பேர் வந்து காளீஸ்வரர் கங்காணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து காரியம் பண்ணுறாங்க, அதாவது கோயில் செயல்கள் செய்கிற ஒருத்தர் பேர் வந்து காளீஸ்வரர் கங்காணி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கான செயல்கள் செய்கிறவரும் அப்புறம் அந்த ஊர் மக்களும் சேர்ந்து இந்த ஊரை வந்து பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்காண்டி வந்து நிலதானம் செஞ்சதான் வந்து இந்த கல்வெட்டு செய்தி வந்து தெரிவிக்குது. இதான் வந்து alangudi அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவன் கோயில் கிடைச்ச கல்வெட்டோட வரலாறு, அந்த ஊரோட வரலாறு. ஸோ thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.